ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், dhinam oru kelvi. UNESCO அமைப்பின் உலக பாரம்பரிய தலமாக அறிவிக்கப்பட்டுள்ள செஞ்சிக் கோட்டை எந்த மாவட்டத்தில் அமைந்துள்ளது? தென்காசி, விழுப்புரம், புதுக்கோட்டை, திருவண்ணாமலை. செஞ்சிக் கோட்டை விழுப்புரம் மாவட்டத்தில் அமைந்துள்ளது. Maratha Military Landscape of India அந்த பட்டியலில் 12 கோட்டைகளில் மகாராஷ்டிராவில் 14லும் தமிழ்நாட்டில் ஒன்றும் அமைஞ்சிருக்கு. இந்த கோட்டையின் மாற்றுப் பெயர்கள் என்னென்னா ட்ராய் ஆஃப் ஈஸ்ட், சோழர்களால் சிங்காரபுர நாடு எனவும் அழைக்கப்பட்டது. கோட்டையின் அமைப்பு பார்க்கலாமா? மூன்று மலைகளில் அமைந்த தனித்தன்மை கொண்டது. அது என்னென்னா ராஜகிரி, கிருஷ்ணகிரி மற்றும் சந்திரகிரி. இந்த கோட்டையோட வரலாறு பற்றி பார்க்கலாம். இந்த கோட்டையை ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு பில்ட் பண்ணது யாருன்னா ஆனந்த் கோன். கோனார் வம்சத்தை சேர்ந்தவர். 12ஆம் மற்றும் 13ஆம் நூற்றாண்டை ரிலேட்டடானவர். பின்பு வந்து ஆட்சி புரிஞ்சவங்க யாருன்னா விஜயநகர், மராட்டியர்கள், முகலாயர்கள், ஆற்காடு நவாப்கள், பிரெஞ்சு, லாஸ்ட்டாக வந்து ஆங்கிலேயர்கள் பண்ணாங்க. சிவாஜி 1677இல் இக்கோட்டையை கைப்பற்றி பலப்படுத்தவும் செஞ்சார். தமிழ்நாட்டின் மற்ற UNESCO தலங்களை பற்றியும் பார்த்துக்கலாம் வாங்க ஃப்ரெண்ட்ஸ். மாமல்லபுரம், பெரிய கோவில் தஞ்சை, கங்கை கொண்ட சோழபுரம், தராசுரம், நீலகிரி மலை, மேற்கு தொடர்ச்சி மலைகள். Thanks for வாட்சிங் ஃப்ரெண்ட்ஸ். கரெக்டான ஆன்சர் கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். மறக்காமல் லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு போங்க.